ஹாய் எல்லாருக்கும் வணக்கம் எப்படி ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு தெரில எதுவும் யோசனையும் இல்லை அப்படியே அவ்வளோ போகிறேன் இன்ஸ்டாகிராமில் வந்து நேற்று அத்தனை பேர் அவ்வளோ வீடியோ எடிட்ஸ் போட்டு ஃபோட்டோஸ் போட்டு சிடிபி க்ரியேட் பண்ணி நிறைய நிறைய ஸ்டோரிஸ் மென்ஷன்ஸ் எல்லாத்துக்குமே நன்றிகள் ரொம்ப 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 தேங்க்ஸ் நிறைய இது நிறைய இது வந்து கண்கலங்க வச்சுது நிறைய இது வந்து பிரம்மிக்க வச்சது உங்களோட எடிட் எல்லாமே முடிஞ்ச அளவுக்கு என்னால் எல்லா போஸ்ட்டுக்குமே வந்து ஒரு ரிப்ளை கொடுத்துருக்கேன் இன்ன வரைக்கும் சில ஷேர் பண்ணிட்டு தான் இருக்காங்க ஸோ அவங்க எல்லாருக்குமே ரொம்ப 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 தேங்க்ஸ் தேங்க்யூ ஸோ மச் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல இவ்வளோ தூரம் இருக்குங்க ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருந்தது ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன் ஒரு விஷயம் நான் எப்போவுமே நம்புகிற என்னென்னா நம்ம ஒன்று நடக்கணும்னு நினச்சா அது நம்ம நம்பி அதுக்கான வேலையை செஞ்சால் நமக்கு அது நடக்கும் அப்படிங்கிற ஒரு அது இதுக்கு முன்னாடி நான் வந்து ஏதாவது ஒரு நல்ல ஒரு ஆர்டிஸ்ட் ஆகணும் ஒரு கலைஞன் ஆகணும் அப்படின்னு ஆசைப்பட்டு அதுக்காக வேலை செஞ்சிக்கிட்டு இருந்தப்போ நான் மட்டுந்தான் நம்பிக்கிட்டு இருந்தேன் என்ன சுற்றி ஒரு சிலர் நம்பிக்கிட்டு இருந்தாங்க ஆனால் இன்றைக்கி என்னை தாண்டி என்னை யாருன்னு தெரியாத பல பேர் பல லட்சம் பேர் அதை நம்புகிறாங்க விஷ் பண்ணுறாங்க வேண்டாங்க ஸோ அவங்க எல்லாருக்குமே வந்து என்ன ரொம்ப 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 தேங்க்ஸ் அதான் சொல்லுவாங்களே ஒரு பாசிட்டிவ் ஆராக இருக்குதுன்னு சொல்லுவாங்களே நேற்று ஃபுல்லே அப்படிதான் இருந்தது நேற்றுன்னு இல்லை நான் வந்து என் லைஃப்பில் இது வரைக்கும் என்னோடய பிறந்த நாளை வந்து இப்படி இது பண்ணதே கிடையாது மீன்ஸ் எப்படின்னா நாளைக்கு பிறந்த நாள் இன்னைக்கு ஞாபகம் வச்சுக்கோங்க நாளைக்கு அவங்க அப்படி தான் ஞாபகம் இருக்கும் பட் ஃபார் த ஃபஸ்ட் டைம் வந்து ஃபேன் பேரிஸில் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க மார்ச் ஒன்றாம் தேதியிலேருந்தே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க ஸோ அது வந்து கவுண்ட் டவுன் போட்டு அந்த ஒவ்வொரு நாளும் கரெக்டாக பன்னெண்டு மணிக்கு அதுக்கப்புறம் ஒவ்வொரு நாளும் ஸோ அதுக்கான இது பண்ணுறப்போ அது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது ரொம்ப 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 நன்றி எல்லாருக்கும் அப்படி இது பண்ணி கொடுத்து எல்லாருக்கும் ரொம்ப தேங்க்ஸ் நன்றிகள் பல உங்கள் எல்லோருடைய அன்கண்டிஷனல் அன்புக்கு நன்றிகள் பல நான் எதாவது மிஸ் பண்ணியிருந்தேன்னா சாரி பட்டு இந்த வீடியோ உங்கள் எல்லோருக்கும் சாரி இந்த வீடியோ உங்கள் எல்லோருக்காட்டியிருந்தால் நேற்று இன்னைக்கு இந்த மார்ச் ஆரம்பத்துலேருந்து இன்னைக்கு வரைக்கும் என்னோட பிறந்த நாள் கண்டி வாழ்த்துக்கள் சொல்லி மெசேஜஸ்லயும் ஸ்டோரிஸ்லேயும் போஸ்ட்லேயும் போட்டு எல்லாருக்குமே தேங்க் யூ நன்றிகள் பல்லன் தெரியல இதுக்கு திரும்ப என்ன பண்ண போகிறேன்னு தெரியல முடிஞ்ச அளவுக்கு வேலையில் கான்சென்ட்ரேட் பண்ணி அது மூலமாக உங்களை டெய்லி எப்படியாவது மீட் பண்ணிடல ஸோ ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் அன்கண்டிஷ்னல் அன்பு லவ் யூ ஆ